நம்மில் எம்ஜிஆர், நமக்காக இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா என்ற இருவரும் தெய்வங்களை வணங்கி இன்று நாம் எதை எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம்னா, சமீப காலத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவருடைய நினைவிடத்துக்கு குரு பூஜைக்கு ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்கள் வந்திருந்தாங்க. அதில் முக்கியமாக அண்ணன் டிடிவி தினகரன், ஐயா ஓபிஎஸ், அண்ணன் செங்கோட்டையன்லாம் வந்திருந்தாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்ததில் ப்ரெஸ் மீட் பண்ணாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் ஐயா டிடிவி தினகரன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துரோகி, எங்களுடைய பிரதான எதிரி, அதனால் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்காமல் விட மாட்டோம். இப்போ நீங்கள் இந்த சொன்ன இந்த வார்த்தையை அறிவுள்ள அடிமட்ட அனைத்து தொண்டனும் சிந்தித்து பார்த்துக்கிட்டு இருக்கான். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் கருணாநிதியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று நினைத்து ஆரம்பிக்கப்பட்ட ப கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ அதிமுகவினுடைய பிரதான எதிர்க்கட்சி திமுக. திமுக காரங்க கூட நாங்கள் பிஜேபியை தோற்கடிப்போம், மற்ற கட்சிகளை தோற்கடிப்போம், டிவிக்கே தோற்கடிப்போம்னு சொல்லி அவங்க கூட டைவர்ட் ஆகி போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணன் டிடிவி தினகரன் ஒரே பாதை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும்தான் தோற்கடிக்க வேண்டும் என்ற பாதையில் இருக்கிறார். அப்போ யார் துரோகி? இரட்டை இலை சின்னம் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தன்னுடைய நின் உயிரை கொடுத்து வளர்த்து ஆட்சியை அமைச்சாங்க. தொடர்ந்து இரண்டாவது முறை ஆட்சி அமைக்கிற என்பது ஒரு மாபெரும் கடினமான செயல். அதை அம்மா செஞ்சாங்க. அப்போது அம்மாவுடைய தொண்டர்கள், அம்மாவுக்கு பிடித்தமான நபர்கள், அண்ணன் செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வனாக இருக்கட்டும், அனைவரையும் அதிமுகவிலிருந்து அப்படியே பிடுங்கி கொண்டு போய் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்து அவர்களுக்கு சிரமத்தையும் சங்கடத்தையும் கொடுத்து துரோகம் செய்தது அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள். அண்ணன் புகழேந்தி போன்ற தலைவர்களெல்லாம் கட்சியிலிருந்து பிடுங்கி திமுகவில் கொண்டு இணைத்தது ஐயா ஓபிஎஸ் அவர்கள். இப்போ அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இந்த பாடல் வரிகள், செஞ்சோத்து கடன் தீர்க்கே தேராத இடம் தேடி வஞ்சத்தில் வீழ்ந்தாயேடா கர்ணா, வஞ்சகன் கர்ணனடா, இந்த பாடல் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுக்கு விரைவில் பொருந்த போகிறது. காரணம் என்னவென்றால், இருபத்தோரு எம்எல்ஏக்கள் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை நம்பி கட்சியிலிருந்து வெளியே வந்தாங்க. நிலை என்னாச்சு? நிலை என்ன ஆனது? அவ எங்கே போனாங்க? அவங்களுக்கே எதுவும் பண்ண முடியலையே அவங்களால. அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை நம்பி போனவங்க என்னாச்சு? போன முறை தேவர் ஜெயந்திக்கு ஓபிஎஸ் அவர்கள் ஓப்பன் வேனில் யாரெல்லாம் வராங்க?
வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவங்கெல்லாம் வராங்க. இந்த வருடம் அவங்க எங்கே போனாங்க? இதே போல் அடுத்த முறை அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அங்கே இருக்க மாட்டாங்க. இந்த ஒரு சூழ்நிலை அங்கே இருக்குது. அப்போது அது யார் துரோகி? இதில் துரோகி படை எது? கட்சியினுடைய தொண்டர்கள் எந்த காலத்திலும் யாருக்காகவும் எப்பொழுதும் இரட்டை இலை சின்னத்தை மாற்றி வாக்களிக்க மாட்டார்கள். அதை முதல்ல நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் பல விஷயங்களோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்மில் எம்ஜிஆர், நமக்காக இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களுடைய புகழ் ஓங்குக வளர்க என்று சொல்லி விடைபெறுகிறேன்.